Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயந்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கம்பெனிக்கு கிளம்பிட்டாங்க. எல்லாருக்கும் ஒரே பதட்டமாக இருக்குது. கோதையம்மா, தமிழ், சரஸ்வதி, வசு எல்லாருக்கும் ஒரே பதட்டமாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. தமிழ் ஏதாவது சொன்னாரா, தமிழ் ஏதாவது சொ மாமா சொன்னாங்களா, தமிழ் சொன்னானா, அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்திக்கும் ஃபஸ்ட்டு தமிழும் நமச்சியும் போயிட்டாங்க. கார்த்திக் வந்து எல்லாரையும் கேபில் கூப்பிட்டு அவர் போகிறாரு. போனோன்னா கார்த்திக் மூஞ்ச பார்த்தா ரொம்ப சரியில்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா தமிழ் வந்து வந்துட்டிங்களா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. எங்கள் அப்பா எங்கே அப்படின்னா அவர் வந்து என்ன நடக்குமோன்னு பயந்துட்டு கோயிலுக்கு அர்ச்சனை பண்ண போயிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னா, முக்கியமான முடிவு எடுக்கும்போது அப்பா ஏன் வரல அப்படின்னா, இது பரவாயில்ல இருக்குன்ட்டுப்பா, அதான் நாங்கள் சொ அவர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆடிட்டர் வந்தோடனே இப்போ வந்துட்டு அலௌன்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னோன்னா அப்புறம் ஆடிட்டர் வந்துடுறாரு. இப்போ வந்து ஒர்க்கரெல்லாம் நிற்கிறாங்க. இப்போ அலௌன்ஸ் பண்ணுறாங்க. பண்ணும்போது தமிழ் ஃபஸ்ட்டு வந்து இந்த கம்பெனி இந்த அளவுக்கு வளர்கிறதுக்கு ஒர்க்கர் நீங்கள் எல்லாம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு ஃபஸ்ட்டு மேனேஜர் பதவிக்கு வந்து சொல்கிறாரு. மேனேஜர் பதவி வந்துட்டு இந்த கம்பெனி நான் இந்த ஜீரோவில் ஆரம்பித்தேன், இன்றைக்கி இந்த லெவலில் இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்துட்டு ஒரு ஆள், அவங்க ரொம்ப முக்கியமானவங்க, அவங்களுக்கு தான் இந்த மேனேஜர் போஸ்ட்டு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாரு. அப்போ உடனே எல்லோரும் வந்து ஒரு வேளை மேனேஜர் போஸ்ட்டை நம்ம கார்த்திக் கொடுப்பாங்களோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. மேனேஜர் பதவி கொடுத்தா கூட பரவாயில்ல, கார்த்திக் மூஞ்சே சரியில்லை அப்படின்னு கோதை எல்லாம் பேசிக்கிறாங்க, சரஸ்வதி வசு எல்லாம் பேசிக்கிறாங்க. மேனேஜர் வந்துட்டு இந்த கம்பெனியோட மேனேஜர் வந்துட்டு நமச்சி அப்படின்னு சொன்னோடனே நமச்சிக்கு ஒன்றுமே புரியல. அவரே கண் கலங்கிட்டார். ஏன்ப்பா எனக்கு போய்ட்டு அதில் என்னப்பா தெரியும், என்ன போய்ட்டு பரவாயில்ல வா, நீ கற்றுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வா, உனக்கு இதில் முக்கியமான பங்கு இருக்குது இந்த கம்பெனி வளர்ச்சியில் அப்படின்னு சொல்லிட்டு நமச்சி வந்துட்டு மேனேஜருக்கு சைன் போடுறாரு. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல ஏன்னா நமச்சி இல்லாமல் அவரால் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியில் வந்துட்டு கம்பெனி பேரையும் சுமந்துக்கிட்டு எனக்காக வந்துட்டு இன்ப துன்பத்தில் வந்து பங்கெடுக்கிற ஒரு ஆள் அவங்க தான் இந்த கம்பெனியோட ஜிஎம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு சரஸ்வதியை கூப்பிட்றாரு. என்னோடய அன்பு மனைவி சரஸ்வதி தான் இந்த கம்பெனியோட ஜிஎம் அப்படின்ட்டு. உடனே சரஸ்வதிக்கு வந்துட்டு அதை சந்தோஷம் இல்லை. ஏன்னா கார்த்திகை வந்துட்டு ஒன்றுமே சொல்லாமல் இருக்காரு, குடும்பம் பிரிஞ்சிருதோன்னு அவங்களுக்கு அந்த பயம் வேறு. அப்புறம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னே, ஏங்க கார்த்தி அப்படின்னா சைன் போடும் முதல்ல, அப்புறமே பேசிக்கலாம் அப்படின்னோடனே அப்புறம் வந்துட்டு சைன் போடுறாங்க. அவங்க முகத்தில் ஆனால் சந்தோஷம் இல்லை. ஏன்னா வீடு பிரிஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க யோசிச்சுட்டு குழப்பத்திலேயே சைன் போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கம்பெனியோடைய எம்டி அப்படி சொன்னோன்னா சரி ஒரு வேளை எம்டியாக வந்துட்டு கார்த்திகை போடுவாங்களோன்னு எதிர்பார்க்குறாங்க. உடனே வந்து இந்த கம்பெனியோட எம்டி வேறு யாரும் இல்லை, நானே தான் அப்படிங்கிறாரு. உடனே வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அவர் தமிழ் வந்து கையெழுத்து போட்டுடுறாரு. அடுத்து ஓகே இதை ஃபைனல் பண்ணிவிடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டர்கிட்ட சொல்கிறாரு. டக்குன்னு கார்த்திக் வந்துட்டு சரி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போக போகிறாரு. அதுக்கட்டியும் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னோன்னா கார்த்திக் திரும்புகிறாரு. இந்த கம்பெனியில் வந்துட்டு என்னால் ஓரளவுக்கு வந்துட்டு மேனேஜ் பண்ண முடியும், ஆனால் வந்துட்டு படிச்சிருந்தா தான் வந்து மற்ற விஷயங்களெல்லாம் பண்ண முடியும். அந் அந்த அளவுக்கு வந்துட்டு படிச்சிருக்கிறது என்னோடய தம்பி தம்பி என்னோடய தம்பி வந்து இந்த கம்பெனியில் வந்துட்டு ரொம்ப அவன் வந்துட்டு பங்கு இருக்குது இந்த கம்பெனியோட வளர்ச்சிக்கு. அவனும் வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு அவனால் முடிஞ்சதை வந்து பண்ணிகிட்ருக்கான். அவன் வந்து அவனுக்கு வந்துட்டு நான் இந்த கம்பெனியோட ஜேஎம்டியாக பதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோடனே கார்த்திக் ஒன்றுமே புரியல.
என்னடா இது அப்படின்ட்டு உடனே வந்துட்டு அங்கேருந்து ஒடியாந்து வந்து க கட்டி பிடிச்சிக்கிறாரு அண்ணனை. கட்டி பிடிச்சிட்டு நான் உங்களை வந்துட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ தான் நான் உங்களை சரியாக புரிஞ்சிருக்கேன் அப்படி இப்படின்னு அழுகுறாரு. கோதையம்மா அழுகுறாங்க, சரஸ்வதி, எல்லாருக்கும் ஆனந்த கண்ணீர், எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் வந்துட்டு சில சைன் போடுறா, ஏன்டா அழுகுற, என்ன உன் திறமையை பற்றி எனக்கு தெரியும்டா, நீ எவ்வளோ படிச்சிருக்கேன்னு எல்லாமே எனக்கு தெரியும்டா, உன் அளவுக்கு திறமை படிப்பு எல்லாம் என்கிட்ட கிடையாது, நீ தாண்டா இந்த கம்பெனியை இது வரைக்கும் வந்துட்டு எல்லா விஷயத்துலையும் வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்க, இனிமேல் வந்துட்டு நீ தான் இதெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் ஒர்க்கர்கிட்ட சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து எனக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறீங்களோ அதே அளவு கார்த்திக் மரியாதை கொடுக்கணும், கார்த்திக்கும் இந்த கம்பெனி நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம், திட்டிக்குவோம், சண்டை போட்டுக்குவோம், ஆனால் நீங்கள் வந்துட்டு உங்களோட மரியாதையை வந்துட்டு எனக்கு எப்படி கொடுக்குறீங்களோ அதே மரியாதை இந்த கம்பெனியில் கார்த்திக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் எதுக்காக சொல்கிறாரு. சொன்னோன்னே கார்த்திக் அவ்வளோ சந்தோஷம் தாங்க முடியல. அப்புறமா சைன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா வா இந்த சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு கோதையம்மா வந்துட்டு கோயிலுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை நாங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அர்ஜுனை பார்க்கறதுக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னா அர்ஜுன்கிட்ட ஃபஸ்ட்டு இவர் தமிழ் அந்தாண்ட நின்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா த கார்த்திக் போகிறாரு. கார்த்திக் போனோன்னா பார்த்தீங்களா நான் சொன்னேன்ல வந்துட்டான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் தண்டசோறு மாமாவும் விளங்காத அர்ஜுனும் பேசிக்கிறாங்க. அங்கேருந்து கார்த்திக் போனோடனே, மச்சான் நான் சொன்னேன்லடா பத்தியா வந்துட்ட பத்தியா, நீ வந்துட்டில இனிமேல் நம்ம கம்பெனி வேறு லெவலாக இருக்கும், உனக்கு நீ எவ்வளோ படிச்சிருக்கேன்னு தெரியும், அந்த படிப்புக்கான அங்கீகாரம் நான் உனக்கு கொடுக்குறேன், நீ என் கூட இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் அர்ஜுன் பேசிகிட்டு இருக்காரு. தமிழை பற்றி எனக்கு தெரியும், தமிழ் சார் எப்போதுமே அடுத்தவங்க வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவர், அவங்க பொண்டாட்டிக்கு பதவி பதவியை கொடுத்துட்டாரு, உனக்கு எதுவுமே இல்லாமல் சொல்லிட்டாரு பார்த்தியா, இந்த நீயே என்னை தேடி வந்துட்ட பாரு அப்படி இப்படின்னு ஒரு பேசுகிறாரு. பேசிக்கிட்டே இருக்கும்போது கார்த்திக் சொல்கிறாரு, மச்சான் நீ தான்டா மச்சான் என்னை தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, என்னை எங்கள் வீட்டில் என்றைக்குமே என்னை பிரித்து பார்த்தது கிடையாது, என் மேலே என்னை விட அதிகமான ஒரு கேர் எடுத்துக்கிற ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா யார் அது அப்படின்னோடனே உடனே தமிழ் அப்படியே கெத்தாக நடந்து வர்றாரு. தமிழ் அங்கேருந்து வந்துட்டு, ஏன்டா மச்சான் அண்ணனையும் தம்பியும் பிரிச்சிட்டோம்னாக்கா எப்படியாவது வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பிளான் போட்டியா, உன் பிளானெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, என் தம்பியை நான் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன்டா, நான் திட்டுவேன் கொல்லுவேன் எல்லாமே பண்ணுவேன், ஆனால் வந்து அவன் என்னை திட்டுவான் நான் அவனை திட்டுவேன், கோதை அம்மாவோட வளர்ப்பு என்றைக்குமே வந்து வீண் போகாது, உன்ன மாதிரி நினச்சிக்கிட்டியா, சாக்கடையில் கர கடந்து பெரல்ற பெருசாலின்னு நினச்சியாடா அங்கேயும் இங்கேயும் ஓடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி டைலாக் பேசிகிட்டு இருக்காங்க. அர்ஜுனுக்கு ஒன்றுமே புரியல. உடனே என்ன எதுவுமே பதவி என் பையன் தம் கார்த்திக் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீல, இப்போ என்னோடய கம்பெனியோட ஜேஎம்டி வந்துட்டு கார்த்திக் தான் அப்படின்னோடனே அப்படியே அவருக்கு பேரதிர்ச்சியாக இருக்குது அர்ஜுனுக்கு. உடனே வந்து தண்டசோறு மாமாவுக்கும் அப்படியே அதிர்ச்சியாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்துட்டு என் அண்ணனையும் தம்பியும் பிரிச்சிடணும்னு சொல்லி பிளான் பண்ணி ஏதாவது பண்ணுனேன்னு வை, உனக்கு அவ்வளோதான் மரியாதை உனக்கு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அர்ஜுன் இவர் கார்த்திக்கும் திட்டுறாரு, என்னென்ன நினச்சிக்கிட்ட, நீ கூப்பிட்டானோ உன் பின்னாடி அப்படியே ஒடியாந்து வந்துடுவேன்னு நினச்சியா, எங்கள் வீட்டு சொத்தெல்லாம் ஏமாற்றி துரோகம் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டு இன்றைக்கி என்னையும் உன் பக்கம் இழுத்து உட்கார வச்சிடலான்னு பார்த்தியா, அப்படியே அண்ணன் வந்து எனக்கு பொறுப்பு கொடுக்காம போயிருந்தா கூட உன் பக்கம் நான் வந்திருக்க மாட்டேன்டா, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ராகினி அப்படியே உன் பக்கம் இழுத்து வச்சிருக்கியே அதுன்னு பார்க்குறியா, இன்னும் கொஞ்சம் நாளில் அதே ராகினி உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உன்னை தூக்கி வெ வெளியில் எறிகிறாளா இல்லையான்னு பாரு. எங்கள் தங்கச்சி எங்கள் கூட வந்து சேர்ந்துருவா, அந்த நாள் சீக்கிரமே இருக்கும், நீ எல்லா தப்புக்கும் சேர்த்து ஜெயிலுக்கு போகிற நாளும் நெருங்கிடுச்சு, கவலைப்படாத. இதுக்கப்புறம் அண்ணனையும் தம்பியும் பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பிளான் போட்டேன்னு வை உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மிரட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு போயிட்டு எல்லோரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்வீட்டு வசு கொண்டாந்து ஸ்வீட் கொடுக்குறாங்க. எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கோதை அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படியே சந்தோஷமாக இருக்கணும் கடைசி வரைக்கும், அது போதும், நம்ம குடும்பத்தை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கார்த்திக் சொல்கிறாரு, அப்படியே அண்ணன் வந்து எனக்கு எதுவுமே பொறுப்பு கொடுக்காம இருந்திருந்தா கூட நான் அர்ஜுனை தேடி போயிருக்க மாட்டேன். வந்துட்டு இப்போ தான் நான் அண்ணனை சரியாக புரிஞ்சிகிட்டு இருக்கேன், அண்ணனை முழுசாக நம்பினாக்கா கண்டிப்பாக கைவிட மாட்டாருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி பேசிகிட்டு இருக்காரு. இப்போ வந்து என்னென்னா சரஸ்வதிக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. வசுவை சொல்கிறாங்க, நீ நல்லா க என்னை விட வசு தானே நல்லா படிச்சிருக்கா, ஏதாவது கம்பெனியில் வந்து போஸ்டிங் அவளுக்கும் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சரஸ்வதி சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் ஆமாம் வசு நல்லா படிச்சிருக்காள்ல அப்படின்னு சொல்லி பேசும்போது வசு சொல்கிறாங்க, இல்லை எனக்கு வந்து ஹோம் மேக்கராக இருக்க தான் பிடிக்குது, எனக்கு அதுதான் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, ஒரு நல்ல மனைவியாக ஒரு நல்ல மருமகளாக இந்த வீட்டில் வந்துட்டு உங்கள் எல்லாருக்கும் வந்து என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுத்துட்டு இந்த வீட்டை நல்லபடியாக பார்த்துக்கணும். சரஸ்வதி நீங்கள் போயிட்டு கம்பெனியை பாருங்கள், நான் அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிறேன், எனக்கு அதுதான் சந்தோஷம் எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கோதை அம்மாவுக்கும் சந்தோஷமாக இருக்குது, அண்ணன் தம்பியும் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா சரஸ்வதியும் வசுவும் சந்தோஷமாக இருக்காங்க. அதை பார்த்துட்டு கடைசி வரைக்கும் நீங்கள் இப்படியே இருக்கணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு கோதை அம்மா ஆனந்த கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க. ஆனால் இதில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் பிடிச்சிச்சு, நமச்சிக்கு இப்போ பொறுப்பு கொடுத்தது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா வந்துட்டு கார்த்திக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு பொறுப்பு கொடுக்கறது போஸ்டிங் கொடுக்கறது வந்துட்டு அது வந்து அவங்க தம்பிங்கிறது இல்லை. ஆனால் வந்து நமச்சி வந்து தமிழ் வீட்டை விட்டு வெளியில் வந்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் அவர் தமிழை பற்றி அவ்வளோ தமிழுக்கு சப்போர்ட்டாக தான் நின்றுருக்காரு. இதே அர்ஜுனோ இல்லை மற்றவங்களோ கந்த கலிவரதன் மேகனா எவ்வளோ பேர் வந்தாங்க. வரும்போது நம்ம தமிழையும் நமச்சியும் பிரிக்கணும்னு நினச்சி நமச்சியை கூப்பிட்டு பேசியிருந்தா கூட அவர் தமிழை விட்டு போயிருக்க மாட்டார். தமிழ் நல்லா இருக்கணுமேன்னு தான் மேகனா விஷயத்தில் அவர் பண்ணார். அந்த நமச்சிக்கு வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்தது வந்து உண்மையிலே கண் கலங்க வச்சிச்சு. அது பண்ணுறது வந்து தமிழுக்கு வந்துட்டு ஒரு பெருந்தன்மை. அது கூடவே இருந்தவருக்கு ஒரு பொறுப்புமே கொடுக்காம இருந்தாக்கா அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அது கண்டிப்பாக மேனேஜர் அவர் படிக்கலைங்கிறதுனால அந்த மேனேஜர் பதவி கொடுத்துருக்காரு. அதை இப்போ போக போக அதில் என்னங்கிறத அவர் கற்றுக்கிட்டு மேலும் மேலும் அவருக்கு பதவி கிடைக்கும். நமச்சிக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் வரும்ல, நம்ம தமிழ் நம்மளை விட்டு கொடுக்கல அப்படிங்கிறது. அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நம்ம கூட இருக்கிறவங்கள மறந்துடக்கூடாதுல்ல. இன்றைக்கி எல்லோரும் வந்து கூட இருக்காங்க, கோதை நடேசன் எல்லாம் குடும்பமே ஒன்றா சேர்ந்து வந்திருக்காங்க. அன்னைக்கு வெளியில் வந்த அன்னைக்கு அவரோட ரூமில் கொண்டே வச்சுருந்தாரு தமிழையும் சரஸ்வதியும். ஆனாலும் அவரையும் சேர்த்து வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்களே. அன்றைக்கி ரோட்டில் வந்து சாமான் சட்டை தூக்கிக்கிட்டு தமிழ் கூடயும் சரஸ்வதி கூடயும் சுற்றிக்கிட்டு இருந்தார். அவர் நினச்சிருந்தா வேறு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி வேலை பார்த்துட்டு போய்கிட்டே இருந்திருப்பார். ஆனால் எவ்வளோ கஷ்டத்தில் கூட கூடவே நின்னார்ல. அவன் இன்றைக்கி கம்பெனி வளர்ச்சியில் வந்துட்டு அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கலனாக்கா அவர் மனசு கஷ்டப்படும்ல. இருந்தாலும் கஷ்டப்பட மாட்டார். ஆனாலும் கொடுத்தது வந்துட்டு அவருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். ரொம்ப நல்ல விஷயந்தான் தமிழ் பண்ணது. கார்த்திக் பாவம் இப்போ நான் தான் அண்ணனை புரிஞ்சிட்டு இருந்திருப்பார். பார்க்கலாம். அர்ஜுன் அப்படியே ரொம்ப மூக்கு உடஞ்சி நின்றுக்கிட்டு இருக்காரு. இது என்ன ஆக போகுதுங்கிறது தெரில. அர்ஜுன் அடுத்து என்ன பிளான் போட போகிறாருன்னு தெரில. இதே வேலை தானே அவருக்கு, வேறு என்ன வேலை இருக்குது? இதுதான் இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க தமிழும் சரஸ்வதியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.